வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணங்களை அழகானதாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கை ரொம்பவே அழகானதாக மாறும். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம சேனலில் கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ள வேலைவாய்ப்புகள் சம்மந்தமாக நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி அதே கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ள சிஆர்பி, சிஎஸ்டி, புக் கீப்பர் இந்த வேலை சம்மந்தமான ஒரு வீடியோவாக தான் இது இருக்க போகுது. கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ளவங்களுக்கு இந்த வேலையை பற்றின தகவல்கள் தெரியும். டவுன் பஞ்சாயத்தில், நகர பஞ்சாயத்துக்களில் இந்த வேலைகளும் இருக்குது. அது வெவ்வேறு பெயர்களில் இருக்குது, அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த வேலைகள் நகர பஞ்சாயத்துக்கள்லையும் இருக்குது. நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். நம்மளோட மோட்டிவேட்டர் job பற்றி ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். இல்லம் தேடி கல்வியை பற்றின நிறைய தகவல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு velaivaaippu சம்மந்தமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராம பஞ்சாயத்து அப்படின்னாவே நிறைய வேலைகள் வந்துட்டு இருக்குது. அது நம்மள நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கிராமத்துலேயே உள்ளவங்களுக்கு கூட தெரிய மாட்டேங்குது. ஏன்னா ஒரு சில பேர், எல்லாருமே சொல்ல முடியாது, நிறைய பேர் உதவுற மனப்பான்மை உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நானுமே என் கூட work பண்ணுறவங்களையே நிறைய பேர் அந்த நம்ம மட்டுமே இது பண்ணிக்கணும், ஏன் அடுத்தவங்கள்ட்ட ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படிங்கிற மனப்பான்மையில் உள்ளவங்க நிறைய பேரை நானும் சந்திச்சுக்கிட்டு தான் வரேன். அதனால் சில பேர் ஏன் நம்ம ஏன் அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருக்க தான் செய்கிறாங்க. சரி, எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்கள்கிட்ட சொன்னால் கொஞ்சம் பயன்படுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சிஎஸ்டி, சிஆர்பி, இதுலேயே பிஎன்சி சிஆர்பி, எல்ஹெச்சிஆர்பின்னு இருக்குது. ஸோ சிஆர்பியில் எல்ஹெச்சிசிஆர்பி ஃபஸ்ட்டு வந்து அக்ரி சிஆர்பி, வெட்டினரி சிஆர்பியாக இருந்தது. இப்போ வந்து அதை வந்துட்டு எல்ஹெச்சிஆர்பி, பிஎன்சி சிஆர்பி, அது அந்த நேமில் வந்துட்டு அதே work தான். நேமில் மட்டும் ஃபஸ்ட்டு அக்ரி சிஆர்பிங்கிறது விவசாய சம்மந்தமாக எல்லா தகவலையும் நம்ம கொடுக்கணும். அசோலா வளர்ப்பு இந்த முறைகளை குழு மக்களுக்கு எடுத்து சொல்லணும். இப்போ வந்துட்டு அதையே லைவ்லிஹுட், வாழ்வாதார இது, அந்த அதே இதை பேர் மட்டும் தான் மாற்றிருக்காங்க. வேலை என்னவோ ஒன்று தான். வெட்டினரி சிஆர்பிங்கிறத நீக்கம் செஞ்சுட்டு பிஎன்சி சிஆர்பி கொண்டு வந்திருக்காங்க. அது இல்லாமல் பிஎல்எஃப், அதுக்கு வந்துட்டு கணக்காளர், நம்ம ஊர்லேயே இப்போ ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணுறது அந்த வேலைகள் அதெல்லாமே விபிஆர்சிக்குன்னு செயலாளர் பொருளாளர் இருப்பாங்க. இந்த பிஎல்எஃப்க்கு செயலாளர் பொருளாளர் இருப்பாங்க. இதை வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போ சிஎஸ்டியோட வேலை என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் இப்போ எத்தனை குழு இருக்கோ அந்த குழுவை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் சிஎஸ்டிக்கு தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கு லோன் சம்மந்தமாக எந்த தகவல் வேணுமோ அந்த எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கறது சிஎஸ்டியோட வேலை. இதை தாண்டி மீட்டிங் போடுவாங்க, அட்டன் பண்ணணும். கூகுள் மீட் போடுவாங்க, அதை அட்டன் பண்ணணும். குழுவில் லோனுக்காக அப்ரோச் பண்ணுறாங்க அப்படின்னாவே அதை முழுக்க செஞ்சு கொடுக்கறது சிஎஸ்டியோட வேலை. சிஎஸ்டி மட்டும்தான் இதை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. அந்த ஊரில் இருக்கிற சிஆர்பி, பிஎன்சி சிஆர்பி, பிஎல்எஃப்ல உள்ளவங்க எல்லாருமே டீம் ஒர்க்காக தான் பண்ணணும். இது அவங்க தான் செய்யணும், இதை நம்ம தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு இருக்கவே கூடாது. எல்லாருமே டீம் ஒர்க்காக ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுங்கிற மாதிரி டீம் ஒர்க்காக செஞ்சோம்னா இன்னும் அந்த வேலை ஈஸியாக முடியும். பேசிக்காக அவங்களோட ஒர்க்குன்னா குழுவை பற்றின டாப் டு பாட்டம் எல்லா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அவங்களோட ப்ரூஃப் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கணும். கலெக்ட் பண்ணுறதை தாண்டி ஒரு நோட்டு போட்டு எழுதிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தடுத்து கேட்கும்போது பேப்பர் மிஸ் ஆனால் கூட நோட்டில் எழுதியிருந்தோம்னா அவங்க கேட்கும்போது கொடுக்க ஈஸியாக இருக்கும். அதை பார்த்துக்கணும். அவங்களுக்கு லோன் சம்மந்தமாக இப்போ ரெக்கார்டு எழுதாமல் இருந்தாங்க, இது ரெக்கார்டு எல்லாருமே மெயின்டைன் பண்ணுவாங்க. மாதம் மாதம் வரவு செலவு பண்ணுவாங்க, பேங்க்கில் சேமிப்பு காசை போட்டு எடுப்பாங்க அவங்களுக்குள்ளேயே வட்டிக்கு விட்டுக்கிறதுக்காக. இருந்தாலும் தீர்மானம் சில பேர் நோட்டில் எழுதாமல் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு தீர்மானம் எழுதி கொடுத்து எல்லாமே பேங்க்கில் போயிட்டு லோன் கிளைம் பண்ணி தர வரையும் எல்லா ஒத்துழைப்பையும் சிஎஸ்டி தான் கொடுக்கணும். அந்த ரேட்டிங் ஃபார்ம் குறித்து தரதுலேருந்து சிஎஸ்டினா சிஎஸ்டி மட்டும் கிடையாது, சில ஊர்களெலாம் சிஎஸ்டியே இல்லாமல் இருப்பாங்க. அந்த வேலையை சிஆர்பி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ எப்படி இருக்கோ நமக்கான சுச்சுவேஷன் அதுக்கேற்ற மாதிரி வேலைகளை பிரித்து பார்த்துக்கணும். இல்லை ஒத்துமையாக ஒன்றுபட்டு செஞ்சாலும் ரொம்பவே நல்லது, சீக்கிரமே அந்த வேலை முடியும். அவங்க தான் செய்யணும் இவங்க தான் செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா நமக்கான வேலைகள் வரும்போது, இப்போ பிஎன்சி சிஆர்பியோ இல்லை எல்ஹெச்சிஆர்பி இவ நம்மளோட வேலைகள் வரும்போது ஏன் அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணல, நான் ஏன் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டிங் அவங்களுக்கு வந்துடும். அதனால் எல்லாத்துக்குமே நம்ம வேலைக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க, அவங்க வேலைக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், அப்படி அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒட்டிக்கணும். இதுதான் ஒரு சிஎஸ்டியோட வேலை. இதுக்கான ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் 2000 ரூபாய் இருந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் 2500 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கரெக்டாக எவ்வளோன்னு தெரில, 2500 தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு 2500 தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சிஎஸ்டியோட இது முடிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்ஹெச்சிஆர்பி இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக கூட ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன், விவசாய அடையாள எண்ணு சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இணைச்சி அது கூடிய ஃப்யூச்சரில் ஒரு ஐடி கார்டு மாதிரி வந்துடும். கட்டாயம் எல்லோரும் வந்துட்டு நம்மளோட மொபைல் நம்பர் சொன்னோம்னா ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இணைச்சிருக்கோமோ அதை சொல்லி ஆதார் நம்பர் சொல்லி நம்மளோட பட்டா எல்லாத்தையும் எந்தெந்த பட்டா எந்தெந்த எல்லையில் இருக்கோ அந்த நம்பர்லாம் ஒரே இதாக ஒரே கார்டில் போட்டு வர மாதிரி இப்போ ரீசெண்டாக ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரு work போயிட்டுருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்போம், தெரிஞ்சிருக்கோம். அந்தந்த ஊரில் உள்ள சிஆர்பி இந்த வேலைகளை பார்த்துட்ருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இல்லம் தேடி கல்வியில் உள்ள வாலண்டியர்ஸ் இந்த வேலையை பார்ப்பாங்க. அதையும் இல்லைன்னா இ சேவை மையத்தில் இதுக்கான பதிவுகளை நம்ம பதிஞ்சுக்கலாம். ஸோ 3 விதமாக இதுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்குது. என்ன எதுக்காக அப்படின்னு கேட்டால், இப்போ வந்துட்டு நம்ம ஒரு நமக்கு ஒரு ஊர் எல்லையில் ஒரு 4-5 இடத்துல பட்டா நம்பர் உள்ளதோட கொல்லை இருக்குது. நம்ம ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக இப்போ அடங்கல் குறிக்கணும், இல்லை வேறு எதுக்காவது வேணும் அப்படின்னாலும் சிட்டா நம்பரை சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஷீட்டாக நம்ம கலெக்ட் பண்ணணும். இதே நம்மளோட இந்த ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷனில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நம்மளோட ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இணைச்சிருக்கோமோ அந்த மொபைல் நம்பரை சொல்லி ஆதார் நம்பர் சொன்னோம்னா நம்ம நம்மளோட ஆதார் நம்பருக்கு நம்ம என்ன என்ன பட்டா வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ஃபுல் லிஸ்ட்டாக தனித்தனியாக அந்த சிட்டா நம்பரோட ஃபுல் லிஸ்ட் அதில் வந்துடும். நமக்கு எங்கெங்கே கொல்லை இருக்குது, நம்மளோட பட்டா நம்பர் என்ன, உட்பிரிவு என்னங்கிறத நம்மளோட ஆதார் நம்பர் போட்டாவே, நம்ம மொபைல் எண்ணு கம்பல்சரி வேணும். ஏன்னா ஓடிபி வரும். ஓடிபி போட போட தான் அடுத்தடுத்த ஸ்டெப்பே வெரிஃபிகேஷன் ஆகி அந்த சிட்டாங்கிற அந்த ஸ்டெப்ஸ்குள்ளேயே வரும். அதனால் ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இணைச்சிருக்கீங்களோ அதை எடுத்துக்கிட்டு இன்ன வரையும் பதிவு பண்ணாதவங்க கட்டாயம் பதிவு பண்ணிவிடுங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அலட்சியமாக யாரும் இருக்க வேணாம். நீங்கள் ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் இணைச்சிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர், அதாவது ஆக்டிவேஷனில் இருக்கணும், அதுக்கு ஓடிபி வரும். அந்த மொபைலை எடுத்துக்கிட்டு, அந்த சிம் கார்டு உள்ள மொபைலை எடுத்துக்கிட்டு, ஆதார் கார்டை எடுத்துக்கிட்டு இசேவை மையமோ இல்லை ஃபார்மர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஐடிகே வாலண்டியர்ஸோ இல்லை சிஆர்பியோ, சிஆர்பி வந்துட்டு எல்லா ஊர்லேயுமே இருப்பாங்க. கிராம பஞ்சாயத்துக்களில், டவுன் பஞ்சாயத்தில் எப்படிங்கிறது தெரியல, அங்கேயுமே இருக்காங்க. ஆனால் இ சேவையில் செய்கிறது தான் அதிகபட்சம் எல்லாருக்கும் தெரியுது. யார் அப்படிங்கிறது போதுமான விழிப்புணர்வு டக்குன்னு மக்களுக்கு போய் சேர்றது கிடையாது. எனக்குமே நான் இருக்கிறது இப்போ இருக்கிறது கிராம பஞ்சாயத்து, பக்கத்தில் இருக்கிற நகர பஞ்சாயத்தில் யாருன்னு கேட்டால் தெரியலங்கிறாங்க, அந்த ஊர்க்காரங்களே தெரியலங்கிறாங்க. இப்படி ஒரு வேலை இருக்குதாங்கிறதும் தெரியலங்கிறாங்க. அதனால் நகர பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களுக்கு இ சேவையில் போனீங்கன்னா பண்ணி கொடுத்துருவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க அந்த அந்த ஊர் சிஆர்பிக்கிட்ட பண்ணிக்கலாம். அந்த மொபைல் நம்பரை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துட்டு மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணி அதுக்கு ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அந்த ஓடிபி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அடுத்து உங்களோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பரை கொடுத்தீங்கன்னா அடுத்து நம்மளோட மொபைல் நம்பருக்கே வந்துட்டு இவங்க தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி ஒரு ஓடிபி அனுப்புவாங்க. அதை நம்ம அவங்கள்ட்ட சொன்னோம் அப்படின்னா நமக்கு எந்த எல்லை, அதாவது 2-3 இடத்துல எல்லை உள்ளவங்க இருப்பாங்க. ஒரு ஊரில் இப்போ ஒரு பஞ்சாயத்துனா கொல்லை வந்து நிறையா இருக்கும், காடு வந்து நிறையா இருக்கும். இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பிரித்து இருக்கும். இப்போ ஒரு குறிப்பிட்ட எல்லையில் போயிட்டு உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஊரோட எல்லையை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அடுத்து ஆதார் சொல்லுவீங்க. அந்த ஓடிபியை போட்டதுக்கப்புறம் எந்த எல்லை சொல்கிறீங்களோ அந்த எல்லையில் உங்களுக்கு எந்தெந்த சிட்டா நம்பரில் எவ்வளோ எவ்வளோ இடம் இருக்குது அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஃபோனில் அவங்களுக்கு ஷோ ஆகிடும். நம்ம கையிலையும் சிட்டா, உங்களுக்கு சிட்டா வந்துட்டு கம்பல்சரி எடுத்துகிட்டு போகணும். எதுக்காக அப்படின்னா எல்லாருமே சிட்டாவோட நம்பரை மனப்பாடமாக வச்சுக்க மாட்டோம். மனப்பாடமாக வச்சுப்பாங்க, அதில் எத்தனை ஏர்ஸ் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சிட்டா நம்பரே நிறைய பேருக்கு மனப்பாடமாக தெரியாது. அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கையில் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஃபோன் நம்பர் போட்டு ஓடிபி வந்து நம்மளோட ஆதார் நம்பர் போட்டு திரும்ப ஓடிபி நம்ம போட்டதுக்கு அப்புறமே நமக்கு எந்தெந்த இடத்துல எவ்வளோ கொல்லை இருக்குது, எத்தனை ஏர்ஸில் இருக்குது, என்ன சிட்டா நம்பர் முதற்கொண்டு அந்த ஃபோனில் ஷோ ஆகிடும். நம்ம கையில் வச்சுருக்கதும் அதுவும் சமமாக கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்களே பார்த்துட்டு ஓகே பண்ணிவிடுவாங்க. இதுக்கு முன்னாடி எதுக்காக இந்த ப்ராசஸ் அப்படின்னா, நம்ம 2 சிட்டா 3 சிட்டா 4 சிட்டான்னு கையில் வச்சுக்கிட்டு இருந்திருப்போம். ஏன்னா வந்துட்டு நமக்கு ஒரு எல்லையில் 4-5 இடத்துல கொள்ள இருக்குன்னா 4-5 இடத்துக்குமே வெவ்வேறு சிட்டா நம்பர் இருக்கும், வெவ்வேறு உட்பிரிவு இருக்கும். இப்போ எந்த ப்ராசஸ் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொரு முறையும் போய் சிட்டா எடுத்து எடுத்துகிட்டு இருக்கிறது இல்லாமல் இப்போ நம்ம ஆதாரோட போயிட்டு பதிவு பண்ணி ஓடிபி சொல்லி பதிவு பண்ணி நம்ம என்ஆர் பேரில் தான் இருக்குது, இவ்வளோ இடம் இருக்குது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணுவாங்க. அந்த சிட்டாவையும் மொபைலில் ஷோ பண்ணுறதும் கரெக்டாக அப்படின்னு பார்ப்பாங்க. ரெண்டும் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க கிளிக் கொடுத்து ஓகே கொடுத்துருவாங்க, அது அப்டேட் ஆகிடும். இது எதுக்காக அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு சிட்டாவாக கையில் கேரி பண்ணுறதுக்கு பதிலாக ஃப்யூச்சரில் இது ஒரு அட்டை மாதிரி ஸ்மார்ட் கார்டு மாதிரி வந்துடும் அப்படிங்கிறாங்க. இவ நமக்கு அடையாள எண் மாதிரி. ஸோ அதுலேயே நம்மளோட பட்டா நம்பரு, அதோட உட்பிரிவு எல்லாமே எத்தனை ஏர்ஸ் இருக்குங்கிறது அந்த ஒரு கார்டு போதும். ஒவ்வொரு முறையும் நம்ம போய் 10 ரூபா கொடுத்து கொடுத்து ப்ரௌசிங் சென்டரில் எடுக்க தேவையில்ல. எல்லாத்தையும் ஒட்டுமொத்த தொகுப்பாக அந்த கார்டு ஐடி கார்டில் வந்துடும் அப்படிங்கிறாங்க. அதுக்காக தான் அந்த ப்ராசஸ்ங்கிறாங்க. செய்யாதவங்க செஞ்சுக்கோங்க. ஸோ இதை மேற்கொள்கிறது வந்து சிஆர்பியோட வேலை. இதை தாண்டி அசோலா வளர்ப்புன்னு இருக்குது, விவசாயிங்களுக்கு தேவையான செஞ்சு கொடுக்கறது, இந்த கோழி வளர்ப்பு. இதுக்கான மாதாந்திர ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா 2000 ரூபாய். இது வந்து சிஆர்பியோட வேலை. இதுலேயே பிஎன்சி சிஆர்பியோட வேலை என்ன அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான குழு அமைக்கணும். இது பொதுவாகவே பஞ்சாயத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய, அதான் திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இது ஒரு டீம் work. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதால இது மட்டும்தான் அவங்களோட வேலை அப்படிங்கிறது கிடையாது. இதை தாண்டியும் குழு சம்மந்தமான தகவல்கள் தெரியப்படுத்துறது, அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, அரசு சலுகைகள் அவங்களுக்கு கிடைக்க பெறும்படி செய்கிறது, இதுதான் நம்மளோட குறிக்கோளே, நோக்கமே இதுதான். இதை தாண்டி இந்தந்த போஸ்டிங்க்கு உள்ளவங்க அந்தந்த வேலைகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வரைமுறைகள் இருக்குது. அதை தான் அவங்க கூட பதிவு பண்ணிக்கிறேன் நான். மாற்றுத்திறனாளிகளுக்கான குழு அமைக்கிறது, அது இல்லாமல் இந்த ஜிபிபி மெம்பர்ஸ் அமைக்கிறது. இப்போ பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் வன்கொடுமை சம்மந்தமாக அதுக்காகவே இந்த மகளிர் திட்ட அலுவலகத்துக்குள்ளேயே தனியாக ஒரு அலுவலகம் திறந்துருக்கோம். நீங்கள் பயப்படாமல் எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் தான் தகவல் சொல்கிறீங்கிறதும் தெரியாது. பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, தூரத்தில் இருக்கிறவங்க கூட பிரச்சனை அப்படின்னா தகவலை தெரியப்படுத்தலாம். எங்கே சொன்னால் நமக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோ அப்படிங்கிறது சொல்லாமல் இருக்க தேவையில்ல. தகவலை நீங்களும் தெரியப்படுத்தலாம். இல்லை இந்த விஷயம் ஸ்டேஷனுக்கே போகாமல், மற்றவங்க பார்வைக்கே கொண்டு போகாமல் சுமூகமாக முடிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன, அதாவது பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு உண்டான நீதி நியாயத்தை வாங்கி தரது, ப்ளஸ் இது மாதிரி தவறான வேலைகளில் ஈடுபடுறவங்களுக்கு தக்க தண்டனையை வாங்கி தரது, அது சம்மந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு குழு மாதிரி ஃபார்ம் பண்ணி அதில் வந்து மெம்பர்ஸை செலக்ட் பண்ணுறது. இது வந்து நம்மளோட வேலைகள் தான், பிஎன்சி சிஆர்பியோட வேலைகள் தான். பாலின வள மையம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான விழிப்புணர்வு, அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக இருக்கணுங்கிறது தான் இந்த பாலின வள மையத்தோட நோக்கமே. அது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பெண்கள் முன் வந்து சொல்லணும், மனசுக்குள்ளேயே வச்சுருக்கக்கூடாது, பயப்படக்கூடாது. முன் வந்து சொல்லும்போது அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு தகுந்த நியாயம் கிடைக்கும், அந்த தவறான செயல்களில் ஈடுபட்டவங்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்கப்படும், அதுக்கு முழு பொறுப்பு அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பாலின வள மையம். அதை தாண்டி குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு மெம்பர்ஸை, ஒரு எத்தனை குழு இருக்கோ அத்தனை குழுவுக்கும் ஒரு மெம்பர்ஸை செலக்ட் பண்ணுறது, அவங்களோட ப்ரூஃபை கலெக்ட் பண்ணுறது. அதுலேயும் அந்த ஜிபிபி மெம்பர்ஸ் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை மாற்றம் செய்யணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை அதுக்கான சந்தா தொகை அப்படிங்கிற மாதிரி செலுத்துகிற மாதிரி ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அது நீங்கள் ஜாயின் பண்ணிங்கனாவே தெரியும். இந்த வேலைகள்லாம் நம்ம பார்க்கணும். இதெல்லாமல் இப்போ எல்ஹெச்சிஆர்பிக்கு உண்டான விபிஆர்பி பிளான் ஒன்று கொடுப்பாங்க. அது அப்பப்போ அந்தந்த பணிக்கு உண்டான ஒரு பிளான் மாதிரி கொடுப்பாங்க முடிக்க சொல்லி. கட்டாயம் இந்த பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாமே கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கணும். அது வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். எனக்கு வந்துட்டு நம்ம என்ன என்ன வேலை செய்கிறோம், இந்த கிராமத்துக்கு நம்மளால் என்ன உதவி ஆகக்கூடியது இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த கிராம சபை கூட்டத்தில் வருஷத்துக்கு கட்டாயம் 4 முறை கிராம சபை கூட்டம் நடக்கும். அதை தாண்டியும் அடிக்கடி கிராம சபை கூட்டம் நடக்கும். எல்லா கிராம சபை கூட்டத்துலையும் கலந்துக்கிட்டு என்ன என்ன அந்த ஊருக்கு தேவையான உதவிகள் என்னென்ன, நம்மளால் என்ன ஆக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு நம்ம இந்த வேலையில் இருக்கிறதால மக்களுக்கு என்ன உதவி, மக்களை எப்படி அதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் மக்கள்கிட்ட நம்ம விழிப்புணர்வாக கொண்டு போய் சேர்க்கணும். அப்புறம் இதில் வந்துட்டு இந்த பிஎன்சிசிஆர்பிக்கும் விபிஆர்பி பிளான் முடிக்க சொல்லி அது கிராம சபை கூட்டத்திலலாம் ஒப்புதல் வச்சு இந்த வேலை இதுக்காக செஞ்சுருக்கோம், இந்தந்த குழுவுக்கு இந்தந்த தேவைகள் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் பூர்த்தி செய்கிறதுக்காக ஃபார்ம் வாங்கியிருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த வேலைகள்லாம் முழுமையடையும். அதுக்கு நாங்கள் அதுக்கான களப்பணி தான் மேற்கொண்டு பிளான் முடிச்சிருக்கோம், திட்டங்கள் செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட அந்த நம்ம முடித்த பிளானெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்து அவங்கள்ட்ட ஒப்புதலுக்கு வைக்கணும், அவங்கள்ட்ட சைன் வாங்கணும். இந்த வேலைகள்லாம் இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்தாக்க பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை குழு இருக்கோ அத்தனை குழுவுக்கும் நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும். அது இல்லாமல் ஏஎன்ஆர் ட்ரைனிங், அந்த ஜிபிபி மெம்பர் சொன்னோம் இல்லையா, பாலின வள மையத்துக்கு உண்டான ஆட்களை தேர்வு பண்ணுறதுக்கு உண்டான ட்ரைனிங்கு, அது இல்லாமல் மாதவிடாய் சுழற்சி சம்மந்தமான விழிப்புணர்வு, இப்படின்னு மக்களுக்கு போதுமான குழு மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு சம்மந்தமான கூட்டங்கள் அடிக்கடி நடத்துகிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பிஎன்சி சிஆர்பியோட வேலைகள். இதை வந்து கட்டாயம் செய்யணும். இதுக்கான மாதாந்திர ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய் பிஎன்சி சிஆர்பிக்கு. சிஎஸ்டிக்கு 2500. அதாவது ஒருத்தர் ஒரு வேலையில் தான் இருக்க முடியும். நான் இப்படி சொல்கிறதால ஒரு ஆளே எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படி கிடையாது. ஒருத்தர் ஒரு வேலையில் தான் இருக்கலாம். இது எல்லாமே ஒரு பார்ட் டைம் job மாதிரி தான். நம்ம 2000 சம்பளத்துக்கு ஏன் போய் சேர்ந்துக்கிட்டு அப்படின்னு தயவு செஞ்சு யோசிக்க வேணாம்.
நீங்கள் அதில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை செலவழித்தா போதும், கட்டாயம் உங்களோட அந்த வேலையை நம்ம சிறப்பாக செஞ்சு முடிச்சிடலாம். ஃபுல் டே ஒரு நாள் ஃபுல்லாக அதுக்கான நேரத்தை ஒதுக்கி செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ குழுவை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஒரு டைம் அந்த ப்ரூஃபெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து கேட்கும்போது அதை அதை கொடுத்துக்கலாம். ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு தகவலை அப்பப்போ தெரியப்படுத்திக்கலாம். எப்படியும் ஊர்க்காரங்களை கண்டிப்பாக பார்ப்பீங்க, பார்த்து அவங்கள்ட்ட மற்ற செய்திகளை சொல்லிடலாம். அவ்வளோதான் இதோட வேலையை தவிர ரொம்ப அதுக்கு முழு நாளும் நம்ம செலவிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுக்கிட்டு சம்பளம் குறைவாக இருக்குது ஏன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுலாம் யாரும் பின்வாங்க வேணாம். உங்கள் ஊரில் இப்படி ஒரு கிராம பஞ்சாயத்துனா இப்படி ஒரு போஸ்டிங் இருக்குது, அதுக்கு கட்டாயம் ஒரு ஆள் இருப்பாங்க. தெரியலனா யார் அந்த வேலையில் இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது ஸ்கீம்ஸ் தேவைப்படுதுன்னா அவங்கள்ட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்திக்கோங்க. அப்படி யாரும் அந்த போஸ்டிங்கில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த போஸ்டிங்க்கு போகிறதுக்கு வேலைகள் என்னவோ அதுக்கான முயற்சிகளை எடுங்க. அதுக்குண்டான ஹெட்டு யாரோ அவங்கள சந்தித்து பேசுங்க. உங்கள் ஊருக்கு வருவாங்க எப்படி இருந்தாலும் மகளிர் திட்ட அலுவலகத்துலேருந்து யாராவது ஒருத்தராவது கிராம பஞ்சாயத்தில் இந்த சிஎஸ்டி, சிஆர்பி, பிஎன்சி சிஆர்பி, பிஎல்எஃப் இவங்கெல்லாம் 4 பேருமே இல்லைனாலும் எல்லா ஊர்லேயும் கம்பல்சரி இந்த 4 பேரும் இருப்பாங்க. இல்லாமல் பஞ்சாயத்தே கிடையாது. அப்படி 4 பேருமே இல்லாமல் ஒருத்தர் மட்டுமே ஒரு கிராம பஞ்சாயத்தெல்லாம் சமாளிக்கிற மாதிரிலாம் இருக்கும் ஒரு சில பஞ்சாயத்தில். இப்போ அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. எல்லா பஞ்சாயத்துலேயும் அதுக்குண்டான ஆட்கள் இருக்காங்க. நான் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தும் போதெல்லாம் எங்கள் பஞ்சாயத்தில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தேன். அதனால் உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ எல்லா ஊர்லேயுமே ஆட்கள் இருக்காங்க. ஒரு சில பஞ்சாயத்தில் அப்படி யாராவது அந்த போஸ்டிங் காலியாக இருந்ததுன்னா நீங்கள் கேட்டு அந்த வேலைக்கு போகிறதுக்கு உண்டான முயற்சி எடுங்க. இதுக்கு பிஎன்சி சிஆர்பியோட வேலை இதுதான். இவங்களுக்கு உண்டான சம்பளம் 2500, சிஎஸ்டிக்கு உண்டான சம்பளமும் 2500, எல்ஹெச் சிஆர்பிக்கு உண்டான சம்பளம் 2000. இப்போ இந்த காலை உணவு திட்டம்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு இந்த குழுவில் இருக்கிறவங்களே ஒரு சில பேர் அதில் சேர்ந்துருக்காங்க. ஸோ இதில் இருக்கிற வசி தான் அப்படி அப்படியே அடுத்தடுத்த ஸ்கீம்ஸ் வந்துச்சுன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்காக நம்ம மட்டுமே வேலை வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லாருக்குமே வாய்ப்புகள் கிடைக்கணும், எல்லாருமே எல்லா வேலையிலையும் சேரணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட நோக்கமும். இதில் இருந்தோம்னா இப்படி ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். நமக்கு ஊர் மக்களுக்கு நம்ம அந்த விஷயத்தை தெரியப்படுத்தலாம். நமக்கு அது தேவைப்பட்டால் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் 2000 அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு பின்னடைஞ்சு இருந்தோம்னா இந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால் தாராளமாக இந்த விஷயம் இது மாதிரி வேலைகளில் சேர முயற்சி பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஎல்எஃப். இது வந்து கணக்காளர். அந்த ஊரில் பிஎல்எஃப்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அதில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்கும். அந்த அமௌண்ட்டை ஊருக்குள்ளே உள்ள குழுவில் உள்ளவங்களே வட்டிக்கு எடுத்து, அதாவது கடன் தொகையாக எடுத்து திரும்ப மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட வட்டியோடு போட்டு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அவகாசத்தில் அதை கட்டணும். திரும்ப அந்த காசு வட்டியோடு வரதை சேர்த்து சேர்த்து அவன் எடுக்காதவங்க திரும்ப எடுத்து திரும்ப வட்டியோடு கட்டணும். ரொட்டேஷன் நம்ம குழுவில் எப்படி பண்ணுறோமோ அதே மெத்தடு தான். அந்த பிஎல்எஃப்க்குன்னு ஒரு அக்கௌண்ட் இருக்கும். அதில் காசு வரதை பூரா நம்ம எடுத்துக்கிட்டு வட்டியை போட்டு, வரதை பூரா இல்லை, ஒவ்வொரு முறையும் ஒருத்தவங்களுக்கு இவ்வளோ நாள் டார்கெட்டு. இப்போ 1 லட்சம் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கால அவகாசத்தில் இத்தனை பைசா வட்டியில் போட்டு மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போட்டு நீங்கள் கட்டி முடிச்சிடணும். நீங்கள் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் கட்டி முடிச்சதுக்கு அடுத்து குழு மக்கள் எடுத்து அந்த தொகையை பயன்படுத்திக்கிறதுக்காக தான் அந்த அமௌண்ட்டு.
அந்த எந்தெந்த குழுவில் எவ்வளோ தொகை எடுத்திருக்காங்க, எவ்வளோ கட்டியிருக்காங்க, இன்னும் எவ்வளோ வர வேண்டிய தொகை இருக்குது, எந்த குழு எவ்வளோ அமௌண்ட் எடுத்திருக்கு, யார் அதில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறது தான் அந்த கணக்காளரோட வேலை. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சுக்கணும். நாளைக்கு ஒருத்தவங்க பணம் கட்டலை அப்படின்னாலும் அதை திரும்ப அவங்கள கட்ட சொல்லி திரும்ப அந்த அக்கௌண்ட்டில் கட்ட வைக்கிறதும் அவங்களோட பொறுப்பு தான். அந்த நோட்டு எல்லாமே ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணுறது எல்லாமே ஒரு பிஎல்எஃப் கணக்காளரோட வேலை தான். ரெண்டாவது, இப்போ உள்ள சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்துட்டு ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ அக்ரி சிஆர்பின்னா அந்த சேலரி வந்து அவங்க அக்கௌண்ட்டுக்கே இண்டிவிஜுவலாக கிரெடிட் ஆகிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஎல்எஃப் அக்கௌண்ட், ஊரில் உள்ள பிஎல்எஃப் அக்கௌண்ட்டுக்கு தான் அது கிரெடிட் ஆகுது. இன்னாருக்கு இவ்வளோ சம்பளம், சிஆர்பிக்கு இத்தனை மாதம் வேலை பார்த்ததுக்கு உண்டான சம்பளம் இருக்குது, அதை வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஎல்எஃப்க்குன்னு மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்டெல்லாம் ஒப்புதல் மாதிரி தீர்மானம் மாதிரி எழுதி, தீர்மானம் எழுதி கீழே அவங்களோட அந்த சீல் கட்டை இருக்கும், அதை வச்சு அதில் வந்து செயலாளர் பொருளாளர் சைன் பண்ணி எல்லோரும் ஒப்புதல் அளிக்கிறோம் அப்படிங்கிறத தீர்மானமாக எழுதி அந்த ஜெராக்ஸு ப்ளஸ் செக் புக்கில் இவ்வளோ அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லி எழுதிட்டு போய் your self அந்த நேம், ஏன்னா பிஎல்எஃப் அக்கௌண்ட்டுக்கு தான் சேலரியே ஏறும். இந்த தீர்மானம் எழுதிட்டு அந்த பிஎல்எஃப் செக் புக்கை எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளோட அக்கௌண்ட் புக்கிங் கொடுத்தா தான் நம்ம சிஆர்பியாக இருக்கட்டும் சிஎஸ்டியாக இருக்கட்டும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு சேலரி கிரெடிட் ஆகும். நம்ம வேலை பார்க்குற இந்த மாதம் 2500 ரூபா உண்டான சம்பளம் பிஎல்எஃப் அக்கௌண்ட்டில் தான் ஏற்றி விடுவாங்க. பிஎல்எஃப்ல நம்ம தீர்மானம் போட்டு அந்த ஜெராக்ஸு ப்ளஸ் அந்த செக் புக்கு, ஏன்னா பிஎல்எஃப் அக்கௌண்ட்டில் தானே ஏறுது, அதுக்கு செக் புக்கு செயலாளர் பொருளாளர்கிட்ட அந்த செக்கில் கையெழுத்து வாங்கிக்கிட்டு நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு டிடி எடுத்து கொடுத்தா மட்டும்தான் அங்கே நமக்கு அந்த அக்கௌண்ட்டில் அந்த சேல்ரி கிரெடிட் ஆகும். இது எல்லாமே மெயின்டெனன்ஸு ஒரு பிஎல்எஃப் கணக்காளரோட வேலை. இதை தாண்டி மற்றபடி எப்பவும் போல் டீம் work என்னென்ன வேலை வருதோ, மீட்டிங் கொடுக்க சொல்கிறது, போகிறது வர்றது, அது சம்மந்தமான வேலைகள்லாம் நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதுவும் இந்த கிராமத்தில் இருக்கிற சிஆர்பி, சிஎஸ்டி, பிஎன்சி சிஆர்பி கணக்காளர் எல்லாரோட வேலையும் இதுதான். அடுத்து இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் வந்துட்டு அதுக்கு வந்து அமௌண்ட் வந்து சேங்ஷன் ஆகிறதுக்கு செக், அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு சேலரிலாம் வந்துட்டு விபிஐ இந்த சிஎம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு ஒரு செயலாளர் பொருளாளர்னு இருக்காங்க. அவங்க சைன் பண்ணால் மட்டும்தான் அந்த அமௌண்ட்டை எடுக்க முடியும். அது சம்மந்தமான தகவல் வேணால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இதுதான் ஒரு கிராம பஞ்சாயத்துக்களில் உள்ள போஸ்டிங்ஸு, இதுக்கு உண்டான சேல்ரி இதுதான். நிறைய பேர் இது தெரியாமல் இருக்கீங்க, தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி இந்த வேலையில் இருக்கிறவங்களும் இருப்பீங்க. அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு வேலை இருக்குங்கிறதே தெரியல அப்படின்னா கட்டாயம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரையும் அந்த வேலையில் சேர்கிறதுக்கு உண்டான முயற்சியை எடுங்க. நகர பஞ்சாயத்துக்கள்லையும் அந்த வேலைகள்லாம் இருக்குது. ஆனால் நிறைய பேர்த்துக்கு அதுவும் தெரியறதில்ல. கேட்டால் வந்துட்டு இல்லை நாங்கள் ஒட்டுமொத்த தொகுப்பாக பார்க்குறோம் அப்படி இப்படிங்கிறாங்க. அது என்ன உண்மை நிலவரங்கிறது தெரியல. ஆனால் கிராம பஞ்சாயத்துக்களில் கம்பல்சரி இந்த வேலைகள் இருக்குது, நகர பஞ்சாயத்துலேயும் இருக்குது. சரியான ஆளை பார்த்து என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான தகவலை அவங்க சொல்லுவாங்க. நான் இருக்கிறது கிராம பஞ்சாயத்து அப்படிங்கிறதால எனக்கு நகர பஞ்சாயத்தில் யார் கரெக்டான அதுக்கு ஆள், யாரை பார்க்கணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஆனாலும் நீங்கள் அதுக்குன்னு வார்டு மெம்பர்னு இருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்து கேட்டிங்கன்னா கூட அதுக்குண்டான தகவலை உங்களுக்கு தெரியப்படுத்துவாங்க. நீங்கள் அதை வச்சு கூட அந்த வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். கிராம பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த 4 போஸ்டிங்கில் யாராவது ஒருத்தவங்களாவது இருப்பாங்க. 4 பேருமே இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க 2 பேராவது இருப்பாங்க. இல்லைன்னா ஒரு போஸ்டிங் காலியாக இருக்கும். அவங்கள்ட்ட கேட்டு கூட நீங்கள் அந்த வேலையில் சேர்ந்துக்கலாம். குறைவான சம்பளம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்க வேணாம். ஒரு விஷயத்தில் போனால் தான் அடுத்தடுத்து என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். நமக்கு ரொம்பவே பயன்படும். இது மாதிரி இப்போ அடுத்தடுத்து ஒரு ஸ்கீம்ஸ் வருதுன்னா அந்த வேலையில் இருந்துக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க படித்த பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக உபயோகப்படும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின நிறை குறைகளை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ ரொம்பவே லென்த்தாக போயிடுச்சு. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.